இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.49 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 3 + 1 + 1/3 + எக்ஸெட்ரா இன்ஃபினிட்டிவ் என்ற தொடரின் கூடுதல் காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. ஆனால் கடைசியில் பாருங்க, நமக்கு நம்பர் கொடுக்கல. இதுக்கு பேர் முடிவிலி, இன்ஃபினிட்டிவ். ஆனால் வந்து நம்பர்ஸ் போயிட்டே இருக்கும், சரிங்களா? முடிவு கிடையாது. இதுக்கு கூடுதல் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுலேருந்து முதல் உறுப்பு நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? முதல் உறுப்புனா ஏன்னு எடுப்போம். ஏ வந்து என்ன, ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 3. முதல் உறுப்பு 3 கமா ஆர், பொது விகிதம் ஆறுன்னு எடுப்போம். ஆறுனும் போது T2 divide by T1. T2வோட மதிப்பு என்ன? 1 டிவைட் பை T1 மதிப்பு என்ன? 3. அப்போது ஆர் வந்து பொது விகிதம் 1 டிவைட் பை 3, சரிங்களா? இப்போ முடிவிலி, இந்த மாதிரி பெருக்கு தொடர் வரிசைக்கான முடிவிலி இப்படின்னு வரும்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுற உறுப்புகளின் கூடுதலுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எஸ், இங்கே எப்பவுமே எஸ் என்ன எடுப்போம். பட் இங்கே முடிவுறான்றதுனால பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ், சரிங்களா? S infinitive equal A divided by 1 minus R, சரிங்களா? இதுதான் இந்த சம்முக்கான ஃபார்முலா. இதில் பிரதியிடலாமா? பிரதியிடும் போது ஏவோட மதிப்பு என்ன? 3 டிவைட் பை 1 மைனஸ் ஆர் மதிப்பு என்ன? 1 டிவைட் பை 3. இதை வந்து கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணலாமா? இப்போ மேலே இருக்கிற 3ன்றது அப்படியே வந்துடும். டிவைட் பை 1 இன்ட்டு 3 3. கீழே இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறது அர்த்தம். 1 இன்ட்டு 1 1, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 1 டிவைட் பை 1 இன்ட்டு 3 3 ஈக்குவல் 3 டிவைட் பை 3 மைனஸ் 1 2. இப்போ 2 டிவைட் பை 3, சரிங்களா? இங்கே வகுத்தில் இருக்கிற 3 மேலே வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போ என்ன வரும்? 3 இன்ட்டு 3 வரும். இந்த 2 கீழே அப்படியே இருக்கும். 3 இன்ட்டு 3 9. இப்போ என்ன வரும்? 9 டிவைட் பை 2ன்னு வருமா? அப்போ எஸ் இன்ஃபினிட்டிவ். இப்போ இதனுடைய கூடுதல் மதிப்பு என்ன? 9 டிவைட் பை 2, சரிங்களா?